வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Right, okay. தம்பி குளிப்பாட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்தேன். இன்னும் தம்பி யூரின் டேப் போட்டுட்டு அவன் டிஃபன் தரணும், அவ்வளோதான். சரி, தலை கொஞ்சம் வலிக்கிற மாதிரி இருந்துச்சு, அதான் காஃபி சாப்பிட்லான்னு மேலே வந்தேன். மேலே கீழே போட்டது கரெக்டாக இருக்கும். அப்புறம் இன்னைக்கு காலைல ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நகல் கலைஞர்களை திட்டாதீர்கள்ன்ட்டு. நம்ம சேனலையும் ஒரு ரெண்டு மூணு பேர் திட்டிருந்தாங்க, நான் எடுத்துட்டேன். பட்டு இதை நான் எதுக்கு இன்றைக்கி மார்னிங் அந்த வீடியோ போட்டேன்னா, நம்ம நகர் கலைஞர் நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க, நேர்லேயே சொல்லியிருந்தாங்க. நான் டிஆர்னா இந்த மாதிரி நம்ம நிறைய பேர் வந்து திட்டுறாங்க, சர்க்கஸ் கோமாளிகள்ன்றாங்க, ஜோக்கர்ன்றாங்க, நாங்களும் கஷ்டப்படுறோன்றதை சொல்லிவிடுங்க நாங்கள். அது வந்து நம்ம சேனல் மட்டும் கிடையாது, கலாட்டா சேனல், அப்புறம் வந்து பிஹைண்ட்வுட்ஸு, அப்புறம் வேறு என்னது தந்தி டிவி, பாலிமர் டிவி, எல்லா டிவிலையும் வந்து கலைஞர்கள் நகல் கலைஞர்களை ஒளிபரப்புனாங்க. அதுலேயும் சில கமெண்ட்ஸ் இருந்துச்சு, பைத்தியக்கார கூட்டம் அந்த மாதிரி நிறைய பேர் அதில் போட்டிருந்தாங்க. பட் வந்து அவங்க வந்து இந்த மாதிரி கலைஞர்களை திட்டினதுக்கு எந்த ஒரு தெளிவும் கொடுக்க போகிறதில்ல. அதனால் நீங்கள் சொல்கிறீங்கண்ணா, உங்கள் சேனல் தான் நம்ம, நீங்கள் நகல் கலைஞர்கள் இருக்கிறதால நீங்கள் சொல்கிறீங்கண்ணாங்க. அதுதான் சொன்னேன் இன்னைக்கு மார்னிங் அந்த வீடியோவில். ஓகேங்களா? நம்ம தலைவரும் கேட்டுக்கொண்டு இருந்தார். ஒன்றும் இல்லை, அன்றைக்கி நான் போனேன் அந்த ஃபங்க்ஷனில் வந்து உள்ள உள்ள வெளியே நான் உள்ளே போகிறேன், என் முடியை பிடிச்சி வலிச்சாங்க. அது யார் தெரியல, அந்த கும்பலில் அப்படி பிடிச்சி வலிச்சாங்க. நான் ஒரு செகண்ட் பேஜாராயிட்டேன். சரி ஓகே, அந்த மாதிரி பண்ணுவாங்க சில பேர். சரி ஒன்று. அதே மாதிரி நம்ம சிவாஜி சார் இருக்கார் இல்லையா, சிவாஜி சார் மாதிரி கெட்ட போட்டு வந்தார் இல்லையா, அவர் வேஸ்ட்டு போட்டு வலிச்சு விட்டாங்க. அவர் கட்டிங்க ஆரம்பிச்சிங்க. இந்த மாதிரி சில இடத்துல சில துன்புறுத்தல்களும் நடக்கும். மரியாதையாகவும் பேசுவாங்க, கண்ணியமாகவும் நடந்துப்பாங்க என்கிட்ட. டிஆர் நான் வணக்கண்ணா சொல்லி நிறைய பேர் பேசுவாங்க, கண்ணியமாகவும் நடந்து இருக்கிறாங்க. ஸோ இதுவும் இருக்குது, அதுவும் இருக்குது. ஒரு மேக்கப் போட்டு அந்த கலைஞர்கள் கஷ்டப்பட்டு வந்து நினைவஞ்சி நினைவிடத்தில், விஜயகாந்த் சார் நினைவிடத்தில் நினைவு நினைவஞ்சலி செலுத்துறது பாராட்டுறாங்க. இருந்தாலும் சில பேர் கிண்டல் பண்ணுறாங்க. அந்த மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. உங்களுடைய சேனலில் இதை கொஞ்சம் சொல்லிவிடுங்க, நாங்களும் கஷ்டப்படுறோன்ட்டுன்றதை இந்த காலையில் அந்த வீடியோ போட்டோம். ஓகேங்களா? தப்பாக எதுவும் கிடையாது. அவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்க வீட்டை போய் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. எல்லா நகல் கலைஞரும் கஷ்டப்படுறவங்க தான். அசல் வாங்குற சம்பளம் நகல் வாங்க மாட்டாங்க. பத்து லட்சம் இருபது லட்சம் ஒரு கோடியெல்லாம் நகலாம் கிடையாது. ஜஸ்ட் ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் பண்ணால் ரெண்டாயிரம் மூணாயிரம் தான் தருவாங்க. அதான் ஓகேங்களா? ஸோ நாங்கள் ஜோக்கராகவே இருந்தாலும் மற்றவங்களை சந்தோஷப்படுத்தி விட்டு நாங்கள் கஷ்டப்படுறோம். அந்த வகையில் நாங்கள் சந்தோஷப்படுறோம். நம்ம நகல் நட்சத்திர சங்கத்தின் தலைவர் ரஜினி பாபு சார், பொருளாளர் கமல் கதிர் கமல் சார், நிறைய பேர் இருக்காங்க. அப்புறம் வந்து எம்ஜிஆர் சார் மாதிரி கெட்ட போடுறார், அவர் வந்து செயலாளராக இருக்கார். அனைவருக்கும் இந்த வீடியோ மூலமாக சொல்லிட்டேன். இந்த வீடியோ அவங்களும் பார்த்துட்டு இருப்பாங்க. மறுபடியும் சொல்கிறேன், நகல் கலைஞர்களை கஷ்டப்படுத்தாதீங்க, ஏன்னா அவங்களும் கஷ்டப்படுறாங்க. Thank you. வாங்க காஃபி சாப்பிட்லாம். நீ சாப்பிடு.
நான் சாப்பிட்றேன்.
மணினா டிஃபன் யோசனை பண்ணோம்.
ம்.
Right, okay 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 பரவாயில்ல, போட்டு ஃபேன் போட்டு ஃபேன் போட்டு ஃபேன் போட்டு பரவாயில்ல. இன்றைக்கி அநேகமாக இட்லி மாவு இருக்குது, இட்லி ஊற்றிட்டு தக்காளி குழம்பு பண்ணுவாங்க இவங்க. தக்காளி குழம்பு எங்கள் ஒய்ஃப் பண்ணுறதை அடிச்சிக்க முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக பண்ணுவாங்க.
தக்காளி சட்னி பண்றாங்க.
தக்காளி சட்னியா தக்காளி குழம்பா?
தக்காளி சட்னி.
சரி சரி, வாங்க காஃபி சாப்பிட்லாம். நகல் நடிகர்கள் மாதிரி விஜயகாந்த் சார் மாதிரி கிட்டத்தட்ட நகலில் வந்து கிட்டத்தட்ட நாற்பது பேர் இருக்காங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக நாற்பது பேர் மேலே இருக்காங்க. வடிவேல் சார் மாதிரி ஒரு ஐம்பது பேர்கிட்ட இருக்காங்க. அஜித் சார், விஜய் சார் மாதிரி ஒரு ஏழு எட்டு பேர் இருக்காங்க, ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருக்காங்க. அந்த மாதிரி தனுஷ் சார் மாதிரி நிறைய பேர் இருக்காங்க நம்ம இதுலேயே. அதே மாதிரி சிம்பு சார் மாதிரி இருக்காங்க. ஆனால் டிஆர் சார் மாதிரி ஒருத்தர் தான் இருக்காங்க. அது தலைவர் சொல்லியிருக்காரு, அது நான் தான். உங்கள் நீங்கள் தமிழ்நாட்டில் ஒரு நகல் கலைஞர் டிஆர்னா அது நீங்கள் தான் சொல்லிட்டு நம்ம தலைவர் ரஜினி பாபு சொல்லியிருக்காரு. அந்த வீடியோ இருந்தால் உங்களுக்கு இதில் ஜாயின் பண்ணுறேன் பாருங்கள்.
தமிழ்நாடு திரைப்பட நகல் நட்சத்திர கலைஞர் நலச்சங்கம், அதாவது திரையில் இருக்கிற நட்சத்திரங்களைப் போலவே நாங்கள் ஒரு பிம்பங்களாக பிரதி பிரதிபலிக்கக்கூடிய ஒரு சிறப்பான கலைஞர்கள். அதில் அண்ணனும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தவர். டிஆர் அப்படின்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் யாருமே கிடையாது, அவர் தான் இருக்கார்.
இதுதான் எங்கள் உறுப்பினர் கார்டு. மேலே நான் இருக்கேண்ணா, மேலே நான் தான் இருக்கேன் பாருங்கள். மேலே நான் தான் இருக்கேன், கீழே நான் தான் இருக்கேன். மேலே வந்து suresh babu, கீழே வந்து டிஆர் சுரேஷ், அவ்வளோதான். suresh babu நகல் கலைஞர் வேஷம் போட்டுருக்காரு. எதாங்க கஷ்டப்படுறோம், எங்களுக்கு ஒரு சங்கம் இருக்குது. ஏன்னா போகிறதுனா இதை போட்டுன்னு சங்கத்துக்குள்ளே போவோம். நம்ம விஜயகாந்த் சார் பார்க்குற போட இதை போட்டு தான் போனேன் நான். அவர் செம்ம அவருடைய இறந்தப்போ அவரை பார்க்குறதுக்கு. இந்த காலத்தில் கஷ்டப்படுறவங்க தான் அதிகம் நோகடிப்பாங்க மக்கள்னு தெரிஞ்சுக்கணும். அதான் ரொம்ப கஷ்டமாக. நம்ம விஜய் சார் கூட அவர் இறந்தப்போ அந்த தீவுத்திடல் வந்திருந்தார். யாரோ செருப்படுத்து அடிச்சாங்க. அதெல்லாம் ரொம்ப தப்புங்க. ஒரு இடத்துல வந்து அஞ்சலி செலுத்த வரப்போ செருப்பத்து அடிக்கிறது, முடியை பிடிச்சி வலிக்கிறது, என்ன முடியை பிடிச்சி வலிச்சாங்க அவருடைய இதில், அதான் கஷ்டமாக இருக்குது. அதெல்லாம் என்ன செய்கிறதுன்னு தெரில. உண்மையிலுமே ஒரு கொத்தனார்னா அவர் வீடு கட்ட ஒரு சம்பளம் போயினே இருப்பார். ஒரு இன்ஜினியர் அவளே பார்ப்பார், டாக்டர். ஆனால் அவங்களெல்லாம் திட்ட மாட்டேங்கிறாங்க. வேஷம் போகிற நம்மளை தான் திட்டுறாங்க, கூத்தாடிகள்ன்றாங்க. என்ன பண்ணுறது? இதுவும் கடந்து போகும், ஈஸியாக சொல்லிடலாம். அதனோட வலிகள் எவ்வளோன்னு உங்களுக்கு தெரியாது. உண்மையில எங்கள் முடி பூச்சி வலி அப்படியே நான் ஒரு மாதிரி ஆகிட்டேன். அந்த லைனில் போகிறப்போ கும்பலில் என் முடி பூச்சி பின்னாடி வலிச்சிட்டாங்க. சிவாஜி சார் பேஸ்ட்டு போட்டு வலிச்சிட்டாங்க. அதெல்லாம் பண்ணுறாங்க சில பேர். எல்லாரும் நான் தப்பாக சொல்ல, சில பேர் இருக்காங்க அந்த மாதிரி. ஓகே, இட்லி ரெடி ஆகிடுச்சு. ஒரு இட்லி எடுத்தாச்சு.
சட்னி
அப்பா என்னது
சட்னியும் ரெடி ஆயிடுச்சு.
சட்னி? என்ன சட்னி ஓப்பன் பண்ணு.
வெங்காயம் தக்காளி.
ஆ, தக்காளி வெங்காயம்.
இந்த சட் ஆ
இந்த சட்னி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது இங்கே பண்ணுறது. இட்லி நல்லா வந்திருக்குல்ல?
ம்.
இது மருமகளுக்கா? இது மருமகளுக்கு மேலே போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். அடுத்து சூரி கீழே போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். சட்னி கொடு, கொடுத்துட்டு வந்துட்டா போயிட்டு மேலே. ஓகே, கொடுத்துட்டு வந்துடவா? இது என்ன அது பொடியா? சரி கொடு, வா சூரி கட்டி கொடுத்துட்டு வந்துடுறேன். என் மாடி அப்பா கீழே தம்பியும் கொடுத்து வந்தாச்சு, மேலே மருமகளும் கொடுத்து வந்தாச்சு. இப்போ தம்பி கூட தான் பொறுமையாக சாப்பிடுவான். அவன் பாட்டு பொறுமையாக சாப்பிட்டு வேலை முடிஞ்சிச்சு. சரி, எனக்கா நீ சாப்பிட்டு என்ன சவுண்டு? வாஷிங் மிஷினா? வாங்க, நம்ம வீட்டில் இன்னைக்கு இட்லி, தக்காளி, வெங்காயம், காஞ்ச மிளகாய் போட்டு ஒரு கார சட்னி. இருக்கிறதுலே எதிராக சட்னி டேஸ்ட்னா இது மட்டும்தான், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்த சட்னி எது நல்லா இருக்கும்னா வாயிலாச்சு ஆந்திரா கார சட்னி. அது பச்சையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். வாங்க சாப்பிட்லாம். மாய் நீங்கள் சாப்பிட்டு முடி வச்சுனோம். செம்ம சூடாக இருக்குது. வேர்ல்டுலேயே உலகத்துலேயே பெஸ்ட்டு ஃபுட்டு எதுன்னு தெரியுங்களா? இட்லி மட்டும்தான். குழந்தைங்கலேருந்து பெரியவங்களுக்கும் ஈஸி டைஜஷன் ஃபுட் இட்லி தான். அது ஒரு தினம் கொண்டாட மாட்டேங்கிறாங்க. இட்லி டேஸ்ட்னு எதனா இருக்கா உங்களுக்கு? எதனா தெரியுமா? அது என்ன பொடியெல்லாம் வேணாம் எனக்கு, இதோ போதும். சிறகடிக்க ஆசையில் முக்கியமான சீன் இது. அதாவது இவங்க பார்க்குற ஒரே சீரியல் இதுதான். நானே இப்போ பார்க்க ஆரம்பிச்சிட்டேன் கொஞ்சம் கொஞ்சமாக. அந்த பொண்ணோட அப்பா ஊர்லேருந்து வராராம். அவர் கசாப்பு மாமா கசாப்பு கடையில் வேலை செய்கிறாரு.
அப்பா இல்ல மாமா.
அவர் வந்து எங்கே எங்கேருந்து வராரு? மலேசியாவா? மலேசியாலேருந்து வர்றதா இந்த பொண்ணு செட்டப் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து அவர் வரப்போகிறாரு. வீட்டில் ஒரே தடபுடல் பண்ணுறாங்க அவங்க மாமியார். பார்க்கலாம். இது இந்த சீன் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். அந்த மாமனாராக அந்த கசாப்பு கடையில் வேலை செய்வார் இல்லையா, அவர் வந்து சூப்பர் நடிப்பார். மெட்டி உள்ள அவரை நான் பார்த்துருக்கேன் இல்லை, அவ்வளோ அழகாக நடிச்சிருப்பார். அவர் இவர் பார்த்தோன்னே இந்த நாடகம் பார்க்கணும்னு தோணுச்சு. இப்போ அவருக்கு கசாப்பு கடையில் வேலை செய்கிறாரு. மலேசியாவில் வேலை செய் வேலை செய்துட்டு சென்னைக்கு இங்கே வர்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அதான் பார்த்துட்டு இருக்கேன் நான். ஓகே, டிஃபன் பண்ணியாச்சு. நீங்கள் பண்ணிட்டீங்களா? பார்த்துட்டு வராருங்க.